சிவா, நீ என்ன ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்ட.
ஏமாத்தியா? என்னடி ஆச்சு இப்போ?
நீ என்ன சொன்ன? என்ன ராணி மாதிரி வச்சுக்குவேன்னு சொன்னியா?
ஆமா.
ஆனா டெய்லியும் காலையில உனக்கு காஃபி போட்டு கொடுக்கணும், மூணு வேளையும் உனக்கு சமைச்சு கொடுக்கணும், உன் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு அயன் பண்ணி வைக்கணும், இந்த வீட்ல கூட்டி பெருக்கி நீட்டா வச்சுக்கணும். நான் ராணியா? நான் வேலைக்காரி.
நான் ஒன்னு சொல்லட்டா? காலையில எந்திரிச்ச உடனே டீ போடணுமா காஃபி போடணுமான்னு முடிவெடுக்கிறது யாரு?
நான் தான்.
காலையில சாப்பாடுக்கு இட்லியா இடியாப்பமான்னு முடிவெடுக்கிறது யாரு?
நான் தான்.
ஆபீஸ்க்கு நான் என்ன ட்ரெஸ் போட்டுட்டு போகணும்னு முடிவெடுக்கிறது யாரு?
நான் தான்.
நான் கடைக்கு போனா என்னென்ன காய்கறிகள் வாங்கிட்டு வரணும்னு சொல்றது யாரு?
நான் தான்.
நம்ம வெளியே போகணும்னா பைக்ல போகணுமா இல்ல கார்ல போகணுமான்னு முடிவெடுக்கிறது யாரு?
நான் தான்.
நம்ம டூர் போகணும்னா இந்த இடம் போகணும் அந்த இடம் போகணும்னு முடிவெடுக்கிறது யாரு?
நான் தான்.
அப்போ நம்ம வீட்டோட எல்லா இம்பார்ட்டன்டான டிசிஷன் எடுக்கிறது யாரு?
நான் தான்.
இப்போ சொல்லு, நீ ராணியா இல்ல மகாராணியா?
அமுக்கு டுமுக்கு.